வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2க்கு பொது தமிழ்ல வெறும் 4 பக்கம் நீங்க படிச்சா போதும். மினிமம் 2ல இருந்து 4 கேள்விகள் உறுதி அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. ஆனா கடந்த 10 வருஷ குரூப் 2 எக்ஸாம் 2013ல இருந்து 2022 வரைக்கும் 7 எக்ஸாம் நடந்திருக்கு. ஒவ்வொரு எக்ஸாம்லையும் இந்த தலைப்புல கேட்கப்பட்ட கேள்விகளை கூடவே இந்த PDF கூடயே இணைச்சிருக்கேன். மொத்தம் 6 பக்கங்க. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. என்ன தலைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா? 6th இருந்து 8th வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்துல எங்கெல்லாம் இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்குங்க. அது ரொம்ப ஈஸியா. இதை பாருங்களேன், இப்போ 6th புக்குன்னு எடுத்துக்கிட்டா அதில் வந்து இயற்பெயர் தனி பாக்ஸ் ஒரு 6 தான் இருக்கு, அது தனியாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடைக்கு தனியாக, இலக்கியத்துக்கு தனியாக கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடைமொழி இது கூடவே சேர்த்துட்டேன், இருந்தால் அடைமொழி கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது அதே மாதிரி 7th book எடுத்துக்கிட்டா அதில் இருக்கிற சிறப்பு பெயர், அதே மாதிரி அதில் இருக்கிற இயற்பெயர்லாம் தனித்தனி பாக்ஸ் பாக்ஸாக கட்டி கொடுத்துருக்கேன். சூப்பர். முதல்ல இந்த தலைப்பு சிலபஸ்ல இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குரூப் 2 சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் 3 பகுதியாக பிரித்து 52 தலைப்பு கொடுத்துருப்பாங்க. அதில் பகுதி ஆவில் இலக்கணம் இருக்கும். அதில் ரெண்டாவது டாபிக் பாருங்களேன், இதில் ரோமன் லெட்டர் 2ல வந்து கொடுத்துருப்பாங்க, அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளதான் அடைமொழி, சிறப்பு பெயர் இதுக்குள்ளேயே வச்சுக்கலாம், இயற்பெயரும் இதுக்குள்ளேயே வச்சுக்கலாம். சரி சார், இதில் எப்படி exam point of view question கேட்பாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதுவும் நான் கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 6th 8th வரைக்கும் தான். இன்னும் 9th 10th கொடுக்கணும், 11th 12th கொடுக்கணும், சரிங்களா? ஸோ இந்த 6th 8த்துக்குள்ளவே நேரடியாக கேட்கப்பட்ட கேள்விகளை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்டாக வந்து பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு துரை மாணிக்கம் என்பது இவரது இயற்பெயர் ஆகும். 2022 குரூப் 2ல கேட்டிருக்கோம். இது 6th new புக்ல இருக்குது. இது பாருங்க, நான் இயற்பெயர்னு தனியாகவே வச்சிருக்கேன், அதில் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பக்கத்துக்கு போயிடும், அதான் 6th book இருக்கு. இதை பாருங்க, இதுல துரை மாணிக்கம் அப்படின்றது வந்து பாவலர் பெருஞ்சித்திரனார். கூடவே நான் அடிஷ்னலா அதில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன், 2022 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கன்னு. சூப்பரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்வியும் லிஸ்ட் அவுட்டே பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை கேள்வி தான் கேட்டிருக்காங்க கடந்த 10 வருஷத்துல அப்படின்றத டேபிள் கட்டியிருக்கேங்க. 2022 குரூப் 2ல 3 கேள்விங்க, 2018 குரூப் 2ல 4 கேள்வி, கடைசி 2 எக்ஸாம்ல வந்து 4 3ன்னு கேட்டிருக்கான். இதுதான் முக்கியம். உள்ள போக போக, அதாவது ரொம்ப எட்ட போக போக அதெல்லாம் அவ்வளோ கன்சிடர் பண்ண மாட்டாங்க. கடைசி 2-3 எக்ஸாம் கொஷின் தான் முக்கியம். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 3ன்னு கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா 6th 8th வரைக்குமே இயற்பெயர் சிறப்பு பேரில் 4 3 கேட்குறாங்க, பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் 17 குரூப் 2ல ஒரு கேள்வி, 16 குரூப் 2ல 2, 15 குரூப் 2ல 2, 14 குரூப் 2ல கேட்கவே இல்லை. என்னப்பா கேட்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் சிறப்பெயர் இயற்பெயர் அடைமொழியில கேட்டிருக்கான். அது வந்து 9th 10th 11th 2ல அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஒரு எக்ஸாமில் கேட்கலன்னா அது வேற ஒரு புக்கில் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இதே 9th 10th பார்க்கும்போது பார்த்தா இதில் அதிகமான கேள்வியாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் 2013 குரூப் 2ல 2 கேள்வி. அப்படி பார்த்தா நம்ம 2015ல இருந்து 2022 வரைக்கும் கம்பேர் பண்ணால் 2ல இருந்து 4 கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. சூப்பருங்க. ஸோ இதில் வந்து பாருங்களேன் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்கான்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இது சிறப்பு பேர்ல வந்துடும். யார் காமராசரை கல்விக்கண் திறந்தவர்னு கேட்டிருப்பான்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். 6th புக்கில் இருக்கு, நம்ம நோட்ஸ்ல கொடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த துரை மாணிக்கம் பார்த்தாச்சு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யாருன்னு 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். இதுக்கு முடியரசர். இங்க பாருங்க, அதுக்கு சிறப்பு பெயர் தனியாவே நான் கொடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பக்கத்துக்கு போயிடும், அதுதான் இருக்கு சிறப்பு பெயர். இதை பாருங்க, இதுல வந்து பார்த்தீங்கன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி என போற்றப்படுவர் முடியரசர். நாங்க பாருங்க, சிறப்பு பெயர்னு உரைநடைக்குன்னு தனியாவே கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதுலயே 2018 குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர் யாருன்னு கேட்டிருப்பான், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அதுக்கப்புறம் இன்னொன்னுன்னா பகுத்தறிவு கவிராயர் யாருன்னு 2018 குரூப் 2ல கேட்டிருப்பான், அதுக்கு உடுமலை நாராயண கவி. அதுக்கப்புறம் அதாவது வள்ளலா இது ராமலிங்க அடிகளாருக்கு ஒரு இது கேட்டிருப்பான், அதையும் நான் தனியாகவே கொடுத்து வச்சிருக்கேன். இதே மாதிரி நான் எல்லா இடத்துலையுமே எங்கெல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இதை பாருங்க, பகுத்தறிவு கவிராயர் கேட்டிருக்கான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது அப்படின்னு 2018 குரூப் 2ல கேட்டிருக்கான். அதுவும் 6th புக்கில் தான் கேட்டிருக்காங்க, திருக்குறள். சரிங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பாருங்களேன். அதுக்கப்புறம் தமிழ் 3000 எனப்படும் நூல் எது அப்படின்னு 2017 குரூப் 2ல கேட்டிருக்கான், திருமந்திரம். இது 8th புக்கில் இருக்கு. அதுக்கு அடுத்ததா இந்த கேள்வி ரெண்டு வாட்டி ரெண்டு எக்ஸாம்ல கேட்டிருப்பான். 2016 குரூப் 2லையும் தமிழகத்தின் வெட்ஸ்வெத் என்று பாராட்டப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பான். அப்ப இது சிறப்பு பெயர் வாணிதாசன். இது 8th புக்கில் இருக்குதுங்க. இது 2016 அப்படியே வாங்க, 2016க்கு அப்புறம் 2015 குரூப் 2லையும் அதே கேள்வி கேட்டிருப்பாங்க, தமிழகத்தின் வெட்ஸ்வெத் ரெண்டு வாட்டி கேட்டிருப்பாங்க, இதுல வந்துருது. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா இதுல புதுமை பித்தன் நம்ம 6th 8th இருக்குது. அதே மாதிரி வாணிதாசன் இருக்கு, கண்ணதாசன் இருக்காரு. சரிங்களா? இதுல ஈரோடு தமிழ் நண்பன் 9th புக்கில் வருவாங்க. இருந்தாலும் மேஜரா 4ல 3 வந்து 6th 8th வரைக்கும் இருக்குது. அப்ப இந்த 3 தெரிஞ்சாவே ஆன்சர் போட்டுடலாம். அதனால தான் இதையும் கூடவே கொண்டு வந்துட்டேன். இயற்பெயர்லயே வந்து கடந்த 10 வருஷத்துல 3 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். எது எதுலன்னா இங்க பாருங்க, 2013 குரூப் 2ல வந்து பாத்தீங்கன்னா துரைமாணிக்கம் என்பது இவருடைய இயற்பெயராகும் அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் 2015 குரூப் 2ல வந்து பாத்தீங்கன்னா இயற்பெயர் கேட்டிருக்கான். 2022 குரூப் 2 எக்ஸாம்லையும் இயற்பெயர் கேட்டிருக்காங்க. அப்ப இயற்பெயரும் ரொம்ப முக்கியம்தான், சிறப்பு பெயரும் ரொம்ப முக்கியம்தான். சரிங்களா? ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க, அழகா படிச்சிடலாம். வெறும் 4 முழுசா 4 பக்கம் கூட கிடையாது. சரிங்களா? கடகடகடன்னு படிச்சு ஒரு குறிப்பு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இதே 6th 8th வரைக்கும் நூலாசிரியர் கொடுத்தோம். அதுலேயும் 2 கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ப்ளூ பிரிண்ட் சொல்லியிருந்தோம். இப்போ ரெண்டாவது ப்ளூ பிரிண்ட்ல இதுலேயே 2ல இருந்து 4 கேள்விகள் கேட்கறான் அப்படின்னா அப்ராக்சிமேட்லி ஒன்று வச்சுக்கலாங்க. அதாவது 6th 8th வரைக்கும் இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி, நூலாசிரியர், இதை நீங்க படிச்சீங்கன்னா 4ல இருந்து 5 கேள்வி கேட்டு பார்க்கலாம். கரெக்டுங்களா? இப்படிதான் Select பண்ணி படிக்கணும் ஒவ்வொரு தலைப்பும். இதுவா இதுல 5 கேள்வி கேட்பானா, இப்ப பாருங்க 100 கேள்வினா அதுல 4ல இருந்து 5 கேள்வி இந்த தலைப்புல இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் இப்ப சொல்றது எல்லாமே 6th 8th வரைக்கும் தான். இன்னும் 9th 10th 11th 12thலாம் போனோம், அது நான் தனியாவே தரேன். ஆனால் 6th 8த்துக்குள்ளவே ஒரு 5 கொஸ்டினுக்கு இபிஏ நம்ம ரெடி ஆயிட்டோம். இதுக்கு நான் ஆன்லைன் டெஸ்டாகவும் கொடுத்துட்டு இருக்கேன். ஆல்ரெடி நம்ம இலக்கண போர்ட்டல் தனியாக கொடுத்து அதுக்கு தனி கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் தான் இந்த தலைப்பும் ஆட் ஆயிடும். இனிமே வந்து டெய்லியுமே வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கிற இயற்பெயர், சிறப்பெயர், அடைமொழிலாம் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக 10 10 கேள்வி இல்லை இயல் வைஸாவோ டேம் வைஸாவோ நாங்கள் கொடுக்குறோம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்க. இந்த நோட்ஸும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான 2 லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிருங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட Telegram app இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. சில மொபைலில் வேற வீடியோலாம் காட்டும். அப்போ அந்த கொஞ்சம் அந்த Telegram குரூப் லிங்க்கு கீழவே மோர் அப்படின்னு எழுதியிருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது சில மொபைலில் தான், மற்ற மொபைலில் அப்படியே காட்டும். அப்படியே நவுத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன போட்டிருக்கோமோ எல்லாமே காட்டும். அதில் PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். ஒரு 2-3 லிங்க்கு கீழே இருக்கும். சரிங்களா? அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூல்வேலி வந்து கலர் பாக்ஸ், நூல்வேலியும் கலர் பாக்ஸும் ஒன்றா கொடுக்குறதா இல்லை தனித்தனியாக கொடுக்குறதான்னு நாங்கள் பார்க்குறோம். ஒருவேளை அதில் எவ்வளோ கேள்விகள் கேட்குறான். ஏன்னா நூல்வேலிலேயே இயற்பெயர் சிறப்பெயர் இருக்கும், நூலாசிரியர் இருக்கும். அதை தவிர்த்து ஒரு கேள்வி கேட்குறான்னாலும் அந்த நோட்ஸ் பெஸ்ட்டு தான். புரியுதுங்களா? 6th 8th வரைக்கும் நூல்வேலி நம்ம பாக்ஸ் அழகாக கொடுத்துருவோம். அதில் நாங்கள் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கேள்வி வருதுன்னா அந்த நோட்ஸ் கொடுத்துருவோம், இல்லைன்னா வேற ஏதாவது தலைப்பு எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? சரிங்களா? ரைட்டுப்பா, உளரல. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.